துங்கபத்ரா நதிக்கரையில் அழகிய கிராமத்தில் ஆத்மதேவன் என்ற அந்தணர் வசித்து வருகிறார். தியானம், பக்தி, சாஸ்திரம் அவரது வாழ்வின் மூலாதாரம். ஆனால் அவரது மனைவி துந்துவி பகட்டானவள், வீண் பெருமை பேசி காலம் கழிக்கின்றவள். பூர்வீக சொத்துக்கள் இருந்தாலும் அவர்களுக்கு குழந்தையின்மை என்ற கவலை மனதில் கொண்டுள்ளனர். ஒரு நாள் ஆத்மதேவன் நதிக்கரையில் தியானம் செய்து கொண்டிருக்க ஞானி ஒருவர் புத்திர பாக்கியம் உண்டாகும் என்று அருளி மாம்பழம் தருகிறார். ஆத்மதேவன் தன் மனைவியிடம் முனிவர் புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்று அருளிய விவரத்தை கூறி மாம்பழத்தை தருகிறார். துந்துவி மனமில்லாமல் மாம்பழத்தை பெற்றுக் கொள்கிறாள். தன் தங்கையிடம் விவரத்தை கூறி மாம்பழத்தை தருகிறாள். தங்கையோதான் கர்ப்பமாக இருப்பதாக கூறி பிறந்த குழந்தையை உனக்கு தருகிறேன். நீ கர்ப்பமாக இருப்பதாக கூறி இங்கே வந்துவிடு, காசு கொஞ்சம் கொடு போதும் என்றாள். துந்துவி மாம்பழத்தை பசுவிடம் கொடுக்கிறாள். பசு மாம்பழத்தை சாப்பிட அன்றிரவு கால்நடை கூடத்தில் கோகர்ணன் சிறிய பசு காதுகளுடன் பிறக்கிறார். கால்நடை கூடத்தில் தெய்வீக ஒளி பரவியது. காலம் நகர துந்துவி தங்கை ஆண் குழந்தையை பெறுகிறாள். காசை பெற்றுக்கொண்டு துந்துவியிடம் குழந்தையை தந்துவிடுகிறாள். துந்துவி உண்மையை மறைத்து தன் குழந்தை என கூறி துந்துகாரி என பெயரிட்டு வளர்த்து வருகிறாள். கோகண்ணன் ஜபம், தியானம், வேதபராயணம் செய்து வளர்ந்து வந்தான். துந்துகாரி கெட்ட சகவாசம், சூதாட்டம், திருட்டுப் போக்கிரியாக வளர்ந்து வந்தான். ஆத்மதேவன் உண்மை அறிந்த பின் கவலையுடன் உயிர் நீத்தார். சிறிது காலத்தில் துந்துவியும் இறந்து விடுகிறாள். துந்துகாரி முழுவதும் தாசிகளிடையே சிக்கி சொத்துக்களையெல்லாம் இழந்து குரோதம், மது குற்றங்கள் மூழ்கினான். இறுதியில் தாசிகள் அவனை கிணற்றில் தள்ளி கொல்ல முயன்றனர். மரணம் அவனை விடவில்லை. அவனை மாற்றியது வேதனை நிறைந்த பிசாசாக. பிசாசு துந்துகாரி துன்பம், பசி, வலி உணர முடியாத துயரங்களில் மிதந்தான். ஓரிரவு பிசாசு துந்துகாரி கோகர்ணனின் முன் கரைந்துரைந்தான். அண்ணா, என்னை விடுவி என்று கோகர்ணன் பண்டிதர்களை அணுகினார். அவர்கள் கூறினர், பாகவத கதையை ஏழு நாட்கள் அவனுக்குச் சொல்லு, அவனுக்கு மோட்சம் கிடைக்கும் என்று ஏழு நாள் மகாயாகம் ஏற்பாடு செய்யப்பட்டது. கோகர்ணன் பாகவத புராணத்தை திறந்து பரிபூரண பக்தியுடன் கூறத் தொடங்கினார். ஒவ்வொரு நாளும் பிசாசின் கருமை ஒரு பட்டு உரிந்து விழுந்தது. உள்ளே ஒளி படிப்படியாக வெளிப்பட்டது. ஏழாம் நாள் துந்துகாரியின் பாவ தோல்கள் அனைத்தும் உதிர்ந்து அவன் ஒரு தூய்மையான ஜீவனாக உயர்ந்தான். அண்ணா நன்றி என்று சொல்லி தெய்வ ஒளியில் கலந்து முக்தி பெற்றான். ஸ்ரீமத் பாகவத புராணம் கேட்ட பிசாசு கூட ரூபத்தை போக்குவதோடு புண்ணியத்தையும் கொடுத்து சொர்க்க பதவியை கொடுக்கிறது என்பதற்கு இந்த கதை ஒரு சான்றாகும். இவ்வுலகில் நல்வாழ்வு வாழ்வதற்கும் நற்கதியை அடைவதற்கும் பாகவதம் ஒன்றே போதுமானது. நன்றி.